கர்த்தருடைய நாள் நாம மாத்திரம் இந்த இடத்துல மகிமைப்படுவதாக. 119ஆம் சங்கீதம் முதலாம் வாக்கியம் இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையின்படி நாம் நடக்கணுமா? ஆக நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாதிரி நம்ம ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும், நம்ம ஜெயிச்சு காட்டணும். இந்த மாதிரி பிசாசானவனை தோக்கடிக்கணும். அதுதான் நம்முடைய வேலையை ஒழிய பிசாசானவனை மாதிரி மாறக்கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கணும். நம்ம புறம்பாக நடக்கக்கூடாது. ஆண்டவருடைய வேதத்துக்கு மாத்திரம் கீழ்ப்படிஞ்சு நடந்து அதுபடி செயல்படுவோம். அப்பந்தான் நம்ம பாக்கியவானா மாறுவோம் ஒழிய மற்றபடி மாற மாட்டோம். கர்த்தர் தான் உங்கள் மனசில் அந்த வசனத்தை வச்சு பேசுவார். ஏன் அப்படின்னா, தேவனாகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாருன்னா, அவருடைய வேதத்தின்படி நடக்கிற உங்களை உத்தம மார்க்கத்தாருங்கிறாரு. அந்த மாதிரி கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்வோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.